ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம் என்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அதுபோன்ற நல்ல ஆயுதம் செய்யப்படுகிறது. ஆழ்குழாய் கிணறுகள் தோண்டும் வாகனங்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் இங்கு பல இயங்கி வருகின்றன. இங்கு புதிய தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள ஜிடி ஐந்து என்ற ரிக் வாகனம் முன்னூத்தி அறுபது டிகிரியிலும் சுழன்று ஆறு இன்ச் அளவுக்கு பாறைகளை உடைத்து எண்பது மீட்டர் துளை ஏற்படுத்தி கடுமையான பாறைகளையும் உடைக்கக்கூடிய வலிமை கொண்டு இயங்குகிறது. மலைகளை உடைத்து சுரங்க பாதைகள் அமைக்க கடுமையான மலைப்பகுதிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி சுரங்கப்பாதையில் திடீர் மண் சரிவு ஏற்பட்டதில் அங்கு வேலை பார்த்த தொழிலாளர்கள் அதில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்க துரித நடவடிக்கை மேற்கொண்டு வந்த நிலையில் உள்ளே இருப்பவர்களின் நிலையை அறிந்து அவர்களுக்கு தேவையான உணவு, மருந்து, ஆக்சிஜன் ஆகியவற்றை கொடுப்பது எப்படி என்பது யோசித்து வந்த நிலையில் மத்திய அரசு திருச்செங்கோட்டைச் சேர்ந்த தனியார் ரிக் நிறுவனத்தை அணுகி மீட்பு பணிகளில் அதன் இயந்திரத்தை பயன்படுத்த கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் அரசு மற்றும் திருச்செங்கோடு ஆழ்குழாய் கிணறு தயாரிப்பு நிறுவன பணியாளர்கள் மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்ட உத்தரகாசி சுரங்கப்பாதையில் ஆறு இன்ச் அகலத்தில் சுமார் நூத்தி எழுபது அடி ஆழத்தில் துளை அமைத்து அந்த துளை வழியாக சிமெண்ட்ரி டெக்னாலஜி மூலம் அதற்குள்ளே மற்றொரு துளையை ஏற்படுத்தி அதன் வழியே செல்லும் போது கேசிங் பைப்புகளையும் உடன் அனுப்பி அதன் மூலம் எந்த சரிவும் ஏற்படாமல் ஆழத்தில் சிக்கியிருந்தவர்களை எட்டும் வகையில் அந்த குழாய்க்குள் உணவு, மருந்து, குடிநீர் அனுப்பப்பட்டது. இதனால் சுரங்கப்பாதைக்குள் சிக்கியிருந்தவர்கள் பாதுகாப்பாக இருந்ததையும் மாற்று தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களை மீட்க முடியும் என்ற நம்பிக்கையையும் இந்த அதிநவீன வாகனம் ஏற்படுத்தி தந்தது. இந்த அதிநவீன துளையிடும் வாகனத்தை கொண்டு சுரங்கத்தில் சிக்கியிருந்த தொழிலாளர்களை மீட்க முதற்கட்ட உதவிகளை செய்ய முடிந்தது. இது குறித்து திருச்செங்கோட்டைச் சேர்ந்த அதிநவீன ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கும் நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குனர் பரந்தாமன் என்பவர் கூறும்போது,
இது வந்து இந்த ரெஸ்கியூ வந்து ஹாரிசான்டலாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஹாரிசான்டல் பொசிஷனில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த டனலுங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு மீட்ரு ரவுண்டாக இருக்கிற டனல். ஸோ அதனால் இப்போ நீங்கள் அந்த வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா லாரிங்களே உள்ளே போகும். ஸோ அவ்வளோ பெரிய டனல் இருக்கிறனால it is கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். எப்படியோ வந்து மக்களை வெளியில் கொண்டு, ஏன்னா எக்யூப்மெண்ட் உள்ளே கொண்டு போக முடியும் டனலுக்குள்ளார. ஸோ அதனால் டக்கு எக்யூப்மெண்ட் கொண்டு போய் நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து மீட் எடுத்துருவோம். இந்த ஒன் மீட்டர் ஹோல் ட்ரில் பண்ணோன்னே அதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹோல் ட்ரில் பண்ணோன்னே ரெஸ்கியூ டீம் தான் உள்ளே போவாங்க. அங்கே இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு வெளியில் எடுக்க மாட்டாங்க. ரெஸ்கியூ டீம் வந்து அந்த ஹோல் மூலிமா இங்கிருந்து இவங்க போய் உள்ளே ரீச் ஆகிட்டு அங்கே எல்லோரும் என்ன கண்டிஷனில் இருக்காங்க ஃபஸ்ட்டு இவங்களே ஃபஸ்ட்டு போகும்போது மெடிக்கல் அசிஸ்டன்ஸோடு போய் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு யார் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு உள்ளே உட்கார வச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த மாதிரி ப்ராசஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தகவல்.
திருச்செங்கோட்டிலிருந்து G D six, G D five போன்ற ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கும் இயந்திரங்களை கொண்டு தற்போது உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியிலே நடந்த சுரங்கப்பாதை விபத்திலிருந்து நாற்பத்தி ஒரு தொழிலாளர்களை மீட்பதற்கான பணிகளை இது போன்ற இயந்திரத்தை பயன்படுத்தி, இதற்கு முன்பதாக ஜிடி ஐந்து என்ற தொழில்நுட்பம் கொண்ட குளோபல் ட்ரில்லிங் இயந்திரம், அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி இந்த நிறுவனத்தினர் மீட்பு பணியில் அரசாங்கத்தோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருச்செங்கோட்டிலிருந்து சென்ற இந்த தொழில்நுட்பம் அனைத்து பகுதி மக்களையும் இடர்பாடுகளிலிருந்து, சுரங்கப்பாதை போன்ற இடர்பாடுகளிலிருந்து மீட்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. பொதிகை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.